ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு ஒரு நியூ வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் நீங்கள் இதை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஸ்டோரி ஒரு உண்மையான கதை. ஒரு கல்யாண பொண்ணு தன்னுடைய கல்யாணத்துக்காக வாங்கின பட்டு புடவை எல்லாத்தையும் வீட்லேயே வச்சுட்டு 400 கிலோமீட்டர் தாண்டி மாப்பிள்ளை ஊரில் இருக்க கல்யாண மண்டபத்துக்கு போகிறா. அங்கே போனதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, கல்யாண புடவையே மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டோன்னுட்டு. என்னடா நான் ஏதோ சீரியஸ் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இது ரியல் லைஃப்பில் கவிதான்ற ஒரு பொண்ணுக்கு நடந்த உண்மையான கதை. உண்மையாகவே அந்த சுச்சுவேஷனில் எப்படி இருந்திருக்கும், இது எல்லாமே கவிதா அவங்க நம்ம மெயிலில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னடா எதுக்கு அடுத்தவங்க ஸ்டோரியை கொண்டு வந்து இங்கே சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து போல்டாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நடந்த விஷயத்த வெளியே சொல்லணும்னா எல்லாருமே கொஞ்சம் யோசிப்பாங்க. இப்போ இவங்க பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லி இந்த ஸ்டோரியை உங்கள் சேனலில் நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் நான் இந்த ஸ்டோரியை ஷேர் பண்ணுறேன். ஹாய் சிஸ்டர், ஒரு ஒரு பொண்ணுக்கும் மறந்து போக முடியாத ஒரு நாள்னா அது அவங்களோட கல்யாண நாள் தான். நான் என் கல்யாண டேட்டு ஃபிக்ஸ் ஆன 1.5 மாதத்துக்கு முன்னாடியே நான் ஃபஸ்ட்டு வாங்கினது சாரீ தான் சிஸ்டர். கல்யாணத்துக்குன்னு நான் வாங்கினது 3 சாரீ மட்டும்தான். அந்த 3 சாரீ மட்டுமே சேர்ந்து எனக்கு 2 லட்சம் கிட்ட ஆச்சு. அந்த 2 லேக்ஸ்லேயே இல்லாமல் ப்ளவுஸுக்கு ஆரி ஒர்க்கு, ஸ்டிச்சிங்கு, சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்னு ஃபுல்லாக அப்ராக்சிமேட்டாக எனக்கு ஒரு 30,000 கிட்ட ஆச்சு. ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, என்னுடைய கல்யாணம் பையன் ஊரில் வச்சுட்டாங்க. எங்கள் ஊருக்கும் அவங்க ஊருக்கும் 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். கல்யாணம் நாளைக்குன்றப்ப இன்னைக்கு காலையில் நலங்கு வச்சுட்டு நலங்கு முடிஞ்ச கையோட மாப்பிள்ளை ஊருக்கு கிளம்பிட்டோம். என்னுடைய கல்யாணத்துக்கு கல்யாண மண்டபம் ரொம்ப தூரன்றதால மொத்தமாக 6 காரு, 2 ட்ராவல் பஸ்ஸு வச்சோம் அங்கே வரைக்கும். ஸோ எங்கள் ரிலேட்டிவ், பக்கத்து வீட்டுக்காரங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க பஸ் ஏற. அத்தனை பேர் வரத்துக்குள்ளே எங்கள் வீட்டில் கொஞ்சம் எல்லாரும் பிஸி ஆயிட்டாங்க. உங்களுக்கே தெரியும்ல, ஒரு கல்யாணம்னா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டா எல்லாருமே அங்கே இங்கேன்னு ஓடிட்டு இருப்போம். அதே சுச்சுவேஷன் தான் எங்கள் வீட்லேயே இருந்தது. எல்லாரும் சேர்ந்து ஒரு 100 பேர்கிட்ட இருப்போம். எங்கள் அம்மா எனக்கு சம்மந்தப்பட்ட சாரீ, ஜுவல்ஸு எல்லாமே ஒரு ட்ராலி பேக்கில் வச்சு அந்த ட்ராலி பேக்கை பெட்ரூமில் பெட்டு கீழே வச்சாங்க. எல்லாரும் கிளம்புற டைமில் அந்த பேக்கை எடுத்து எங்கள் அம்மா எங்கள் சித்தி கையில் கொடுத்தாங்க.
இந்த பேகு உன்கிட்டயே வச்சுக்கோ, இதில் கல்யாணத்துக்கு தேவையான எல்லா திங்ஸு ஜுவல்ஸ் எல்லாம் இருக்குது, பேகை உன்கிட்டயே பத்திரமா வச்சுக்கோன்னு எங்கள் அம்மா எங்கள் சித்தி கிட்ட கொடுத்துட்டாங்க. எங்கள் சித்தியோ வந்தவங்க கூடெல்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு அந்த பேகையே மறந்துட்டு எல்லாரும் கிளம்புறத பார்த்துட்டு அவங்களும் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வேக வேகமாக வந்த பஸ்ஸில் ஏறிட்டாங்க. ஏறினவங்களுக்கு நடுவில் ஒரு வாட்டி ஞாபகம் வந்துதான் அந்த பேக் எங்கே இருக்கும்னு. ஞாபகம் வந்த அப்பயே எங்களுக்கு ஒரு கால் பண்ணி கேட்டிருக்கலாம்ல, நாங்கள் கொண்டு வந்திருப்போம்னு சொல்லிட்டு அவங்க சைலண்ட் ஆயிட்டாங்க. நாங்கள் சித்தி கிட்ட தான் கொடுத்தப்பே சித்தி கொண்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் பொறுமையாக இருந்துட்டோம். கல்யாணம் நைட்டுன்றப்ப காலையிலேயே எல்லாரும் ஊருக்கு வந்துட்டோம். நிறைய பேர் இருக்கிறதால ஒரு பெரிய ஹோட்டலில் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு 30 ரூம் புக் பண்ணோம். ஒரு ரூமுக்கு 3லேருந்து 4 பேர் ஆனாலும் சீக்கிரமாக ரெடி ஆயிடலான்னுட்டு. அப்போ பார்க்குறாங்க எங்கள் ஆளுங்க, கல்யாண பொண்ணோட saree and jewels trolley bag எங்கே இருக்குன்னு. எல்லாரும் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாங்க. அந்த நிமிஷம் எங்கள் அம்மா போயிட்டு எங்கள் சித்தி கிட்ட கேட்டாங்க, எங்கடி பேக்குன்னு சொல்லிட்டு. அவங்க என்னடானா நீங்கள் கொண்டு வரலையான்னு சொல்லிட்டு கேஷுவலாக எங்ககிட்ட கேட்குறாங்க. எல்லாருக்கும் அந்த நிமிஷத்தில் மைண்டே ஃபுல்லாக பிளாக் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அந்த பேங்கை கொண்டு வந்தாங்களா இல்லையானிட்டு. எங்கே பார்த்தாலும் அந்த பேக் இல்லை. இருக்கிற 30 ரூமில் தேடி பார்த்தாலும் ஒரு இடத்துலையும் அந்த பேக் காணோம். பஸ்லையும் ஃபுல்லாக தேடி பார்த்தாச்சு, வந்த கார் எல்லாத்துலேயும் டிக்கிலையும் தேடி பார்த்தாச்சு, எங்கேயுமே பேகு கிடைச்ச பாடே காணோம். அப்புறம் எங்கள் அம்மாவோ பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி, பொண்ணு கல்யாண புடவை நகை எதுவுமே இங்கே காணோம், எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்களும் சரி இருங்க நாங்கள் போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மெயின் டோரை உடச்சி அதுக்கப்புறம் பெட்ரூம்குள்ளே போய் பார்த்தாங்க. அங்கே பார்த்தா அந்த பேகு ஒரு மூலையில் தள்ளி வச்சுட்டு இருந்தாங்களாம். அதில் பார்த்தா என்னோடய கல்யாண புடவை ஜுவல்ஸு எல்லாமே இருக்குது. இன்னொரு ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்குள்ளே என்னோடய கல்யாணம். என்கிட்டயோ ஒரு லெகங்கா தவிர வேறு எதுவுமே இல்லை. இங்கே பார்த்தா ஒருத்தர் ஒருத்தரை திட்டிக்கிட்டு அவங்கள ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கண்ணெல்லாம் கலங்கி கை கால்லாம் ஷிவரிங் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னு தெரியாமல் நாங்கள் மென்டல் மாதிரி அழுதுட்டு இருந்தேன். கல்யாணத்துக்கு போய் யாராவது சாரி மறப்பாங்களா, அதுக்கு போட்டுக்கிற நகை யாராவது மறந்துட்டு வச்சுட்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் திட்டிகிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு 6லேருந்து 7 மணி நேரம் மட்டும்தான் இருக்குது. எனக்கு ஒரே அழுகை. அப்புறம் ஷிவரிங்கும் ஷார்ட் ஆயிடுச்சு. என்னோடய சேலரியில் தான் நான் ஓனாக சாரி வாங்கிட்டேன். 1.5 மந்த்துக்கு முன்னாடியே சாரி வாங்கிட்டு ப்ளவுஸ் எங்கே தைச்சா நல்லா இருக்கும்ன்ட்டு 10 இடத்துல விசாரித்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒர்க்கு போட்டு தச்சு ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த பேக்கில் வச்சுருக்க சாரி ஜுவல்ஸோட வேல்யூ மட்டுமே 30 லட்சம் வரைக்கும் இருக்கும். அவ்வளோ கேர்லெஸ்ஸாக எல்லாரும் அதை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. விட்டுட்டு வந்ததும் இல்லாமல் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சண்டை வேற போட்டுக்கிறாங்க.
ஒருவேளை எங்கள் வீட்டில் இருந்து யாராவது அதை கொண்டு வரணுன்னா அவங்க இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு 6 மணி நேரமும், அங்கேருந்து இங்கே வரத்துக்கு 6 மணி நேரமும், இரண்டும் கலந்து 12 மணி நேரம் ஆகும் மொத்தத்தில் மண்டபத்துக்கு ரீச் ஆக. எனக்கா அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. கண்டினியூஸாக அழுதுகிட்டே இருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னு யாருக்குமே ஒன்றுமே புரியல. சரி, ஒருவேளை இங்கேயே எல்லாம் வாங்கிக்கலான்னு பார்த்தா அவ்வளோ செலவு பண்ணி மறுபடியும் saree வாங்குறது ரொம்ப கஷ்டம். இனி லாஸ்ட்டில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் கொண்டு வந்த லெகங்காவை என் தங்கச்சிக்கிட்ட கொடுத்துட்டு அவள் கொண்டு வந்த saree jewels எல்லாம் நான் போட்டுக்கிட்டேன். பாவம் அவ. இந்த மாதிரி டைமில் தான் நமக்கு ஞாபகம் வரும், நமக்குன்னு ஒருத்தர் இருந்தால் அது எவ்வளவு இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரே ஒரு saree மட்டும் வெளியே வாங்கிக்கிட்டேன். அது அரௌண்ட் 10,000 கிட்ட வந்தது. அந்த டே ஃபுல்லாகவே நான் அழுதுட்டு தான் இருந்தேன். இன்றைக்கி என்னோட கல்யாணம்னு சொல்லிட்டு என் முகத்தில் அந்த சந்தோஷமே இல்லை. மெயினாக ஒரு கல்யாண பொண்ணுக்கு தேவையான எல்லாத்தையுமே வீட்டிலையே வச்சுட்டு வந்துட்டோமேன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த மெயிலை தான் கவிதா நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது மறந்து வச்சுட்டு மண்டபத்துக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.